இப்போ sattapdi கடையில் நிற்கிறோம். sattapdi பொஸ் நிற்கிறாரு. ஆனால் sattapdi கடை பொஸ். sattapdi பொஸ்ஸா? sattapdi கடையில் என்னடா இருக்கு? sattapdi கடையில் எங்களுக்கு வைக்கிங்க சாப்பிட.
ஓ.
ஆ, sattapdi கடையில் sattapdi வைக்கணும் நீங்கள். அது என்ன chicken? அது கிறிஸ்பி chicken அது. ஆ, அது வேணாம், அது வேணாம். பருப்பு இருக்கு, உரப்பு இருக்கு. இதெல்லாம் sattapdi கடையில் பொஸ். கொஞ்சம் முகத்தை காட்டுங்க பொஸ்ஸா. பொஸ்ஸா, நீங்கள் இது அது என்ன உருளைக்கிழங்கு அது? ஆ, இதுவும் வைங்க. அந்த சம்பல் கொஞ்சம் கூட வைங்க. சம்பல், அந்த மற்ற சம்பல் வைங்க. எல்லாம் வைங்க. ஓ, அதான் அதில் வைங்க. சட்டப்படியா? இந்த சட்டப்படிங்கிற பேர் எங்கே இருந்து மாதிரி எடுத்து நீங்கள்? பொஸ் தான் வச்சா sattapdi, sattapdi. சரி, இந்த பருப்பு கொஞ்சம் ஒரு டிஷ்ஷில் ஊற்றி தாங்க. கொஞ்சம் டிஷ்ஷில் ஊற்றி sattapdi கடையில் சாப்பிடுங்க. சந்தோஷமா சந்தோஷமா சாப்பிடுங்க.
வீடியோ எடுக்கிறது.
சந்தப்படி.
நீ சாப்பிடாட்டி பிரச்சனை இல்லை.
சரியா, நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்டா நாங்கள் சாப்பிட்ட மாதிரி. sattapdi கடையில் உங்களுக்கு sattapdi சாப்பாடு. sattapdi கடையோட பொஸ்ஸா ஓகே சிஸ்டர் பொஸ்ஸா sattapdi கடை.
ஹலோ சார், சாப்பாடு ரெடியாக இருக்கு.
தென்கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு அருகாமையில் sattapdi வந்து நீங்கள் சாப்பிடலாம்.
ஹலோ. ஆ சரி, வாங்க.
என்ன நீங்கள் கேட்டு என்ன பொஸ்ஸா உங்களோட பிரச்சனை? தம்பி சாப்பிடுங்க, பசிக்குது. நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் தம்பி சாப்பிடுங்க.